அனைவருக்கும் வணக்கம். அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கை கொண்ட அன்பர்களே, இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மாத பலனிலே பல விஷயங்களை உங்களுக்காக எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் கொடுத்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன மாதம் பதினைந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பங்குனி மாதம் முப்பது நாட்கள். இந்த மாதத்தில் முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு. முதலில் வருவது ஸ்ரீராமநவமி. மற்றபடி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி, பிரதோஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் முக்கியம்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய பங்குனி உத்தரம், அது பதினோராம் தேதியும் வருது, பன்னெண்டாம் தேதியும் வருது. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் என்னைக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா நட்சத்திர பிரதானம், திதி பிரதானம்னு இருக்குது. நட்சத்திரம்னா உத்தர நட்சத்திரம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்தரம். சில கோவில்களில் பௌர்ணமி திதியும் பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி அந்த உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்து பெய்யக்கூடியது திதி பிரதான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க, அது பன்னெண்டாம் தேதி. அதே போல் அதுக்கு முன்பாக இந்த மாதத்தில் ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஸ்ரீராம நவமி, அது ஒரு முக்கியமான தினம். அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று ராம ஜென்ம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீராம நவமி ராமரை போய் வணங்கிட்டு வாங்க. ஸ்ரீராம நவமி அன்று வீட்டில் கூட ராமர் படம் வச்சு கொஞ்சோண்டு பானகம் நீர்மோர் செய்து, இந்த வடப்பருப்புன்னு சொல்லுவாங்க, கோசமல்லின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி, எப்படி நம்ம ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு கோகுலாஷ்டமி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ராமருக்கு ஸ்ரீராமநவமி இதை கொண்டாடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் தமிழ் மாதம், அதாவது ஏழாம் தேதி முதல், அதாவது சுக்கிரன் அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த பத்து நாட்கள் சுக்கிரன் அஸ்தமனம். அந்த காலகட்டங்களிலே நிச்சயதார்த்தமோ திருமணமோ இல்லை அவசியம் ஏற்பட்டால் மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற விசேஷத்தை தவிர கண்டிப்பாக பண்ணியே தரணுங்கிற சில விசேஷங்களை பண்ணலாம். அதாவது திரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியாவஜனம், குழந்தை பிறந்த புண்ணியாவஜனம், சில விஷயங்கள் இதெல்லாம் வேறு வழி இல்லை, இன்றியமையாதது, அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது, திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த பத்து நாளில் பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனம், சுக்கிரன் அஸ்தமனத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவர், அதே போல் ஆயுள் பலத்துக்கு சம்பந்தப்பட்டவர் சுக்கிரன். செத்தார் தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதனால் சுக்கிரனை கொண்டாடக்கூடிய நாம் இந்த பங்குனி ஏழுலேருந்து பதினேழு வரை எந்த ஒரு சுப விஷயத்துங்களுக்கும் முடிவு செய்யாமல் கொஞ்சம் தவிர்த்து சுக்கிரன் உதயம் ஆன பின்னாடி பண்ணலாம். அது முப்பத்தொன்னாம் தேதி காத்தால ஒன்பதரைக்கெல்லாம் உதயமாயிடுறது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து மீன மாதம் அப்படின்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. பங்குனி மாதம்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. சூரியனோட சுக்கிரன் வக்கரகதியாக இருக்கிறது இந்த மாதம் பூரா. புதன் வக்கரகதியாக இருந்து திரும்ப கும்பத்தில் மூணு நாளில் திரும்ப கும்பத்துக்கு ரிவர்ஸில் போகிறது. செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முன்பகுதியில் மிதுனத்திலிருந்து அடுத்து கடகத்துக்கு போகிறது. சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதத்தை கடகத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது, சந்திர மங்கள யோகத்தில் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறதும், கேது பகவான் கன்னியில் இருக்கிறதும், ராகு மீனத்தில் இருக்கிறதும். அப்போ என்ன, சூரியன் ராகு புதன் வக்கரகதியாக கொஞ்ச நாள் பின்னாடி போயிட்டு திரும்ப நேர்கதியில் வந்து சூரியனோட சேர்றதும், சுக்கிரன் கூட இருக்கிறதும், இந்த நான்கு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கையானது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த மாதத்தில் இருக்குது. குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான சில பெயர்ச்சி பலன்களை கொடுக்கிறது. இந்த மாதம் மிகவும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஓரளவுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்காட்டாலும் ஒரு நியாயமான பலன்களை கொடுத்து நியாயமான வேலைகளை செய்வித்து எல்லாவித கட்ட நட்டங்களையும் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இனி பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மேன்மை தங்கிய மேன்மை பொருந்திய நல்ல எண்ணம் நல்ல செயல் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதம் இந்த பங்குனி மாதம் கிரக அமைப்புங்கிறது குரு சாதகமாக இருக்குது, செவ்வாய் சாதகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ட சனின்னு சொல்லக்கூடிய அந்த சனி செவ்வாய் வந்து மாதத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராசியினுடைய அனைத்து வயதினருக்கும் உடல் ரீதியான சில பிரச்சனைகளை மாதத்தினுடைய பின்பகுதி கொடுக்கும். லைக் தலைவலி, உடல் வலி, கண்ணெரிச்சல், அந்த மாதிரி சில விஷயங்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் கொஞ்சம் வரும். அதிகமான காய்ச்சல் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது மாதத்தினுடைய பின்பகுதி. அனைத்து வயதிற்குன்னா அவரவருடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் இருக்க இடத்த பொறுத்து அது வேலை செய்யும்னு கணக்கு.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பினுடைய தன்மையை நிச்சயமாக கொஞ்சம் பாதிக்க வைக்கும். அதனால் இயற்கையான சூழ்நிலை, நல்ல மனதில் ஒரு தெளிவோடையும் தைரியத்தோடையும் படிக்கிறது நல்லது மாணவ மாணவிகள். அதே போல் கல்லூரி படிப்பில் இருக்கக்கூடியவர்கள் அனாவசியமாக நட்பு அப்படிங்கிற பேரில் தேவையில்லாத சில விஷயங்களுக்கு, அதாவது என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற விஷயங்களுக்கு போகாமல் நிதானமாக நிம்மதியாக குடும்பத்தாரோடு இருக்கிறது நல்லது. அது படிப்புக்கு உதவி பண்ணும். அதே போல் ஒரு இருபது இருபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், மேல் படிப்புன்னு படிக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, நான் பிக்னிக் போகிறேன், லீவு நாளில் வீட்டில் இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் எதுவும் நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்திக்க கூடாது. குடும்பத்தாரோட டோட்டல் ஃபேமிலியோட நான் வெளியில் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைலாம் இப்போ கூடாது. இந்த மாதம் ஒரு மாதம் கொஞ்சம் கம்பல்ஷன் பண்ணிவிட்டு அன்றாட வேலைகளை தவிர வேறு எந்த வேலைகளும் புதியதாக எந்த ஒரு விஷயத்தையும் குடும்ப விஷயமாக பார்க்காம இருந்தால் கொஞ்சம் நல்லது. திருமணத்துக்கு அப்படிங்கிறதும் இந்த காலகட்டம் சிம்மராசிக்கு ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தால் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஃபார்வர்ட் பண்ணலாம். புதியதாக பேசுகிறதோ கொள்கிறதோ ஒரு ஒரு மாதத்துக்கு தள்ளி வைக்கிறது மிகவும் சிறப்பு. இதில் அரசாங்க உத்தியோகஸ்தராக இருக்கக்கூடிய, அரசாங்கத்துக்கு பரீட்சை நான் வேலைக்கு போக போகிறேன்னு பரீட்சை படிக்கக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஏற்கனவே பரீட்சையில் எழுதினீங்கன்னா நல்ல ஸ்கோரு, நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் பதவி, பெரிய பதவிக்கு இருக்கிற வேலை சரியில்லை, நான் வேறு வேலைக்கு போகணும், அதுவும் என்னுடைய படிப்புக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு பதவியில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அது ஒரு நல்ல அனுசரணையான நேரம். விபரீத ராஜயோகம் உள்ள மாதம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு விபரீத ராஜயோகம்னா முதல்ல என்னென்னு பல பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது ராசிக்கு பன்னெண்டு, லக்னத்துக்கு பன்னெண்டு, ராசிக்கு ஆறு, லக்னத்துக்கு ஆறு, ராசிக்கு எட்டு, லக்னத்துக்கு எட்டு. இந்த அந்த ஸ்தானமுள்ள கிரகங்கள் இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் ராசிக்கு பன்னெண்டு சூரியன், அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறார் இந்த மாதம் வரைக்கும், இந்த பங்குனி மாதம் முழுசா. அதே போல் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதினு எடுத்தீங்கன்னா சனி தான். அந்த சனி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் அது ஒரு விபரீத யோகம். ஆனால் அவர் சனி இருக்கிறது இப்போ கண்ட சனி ஏழாம் இடத்துல இருக்கார். ஆனால் அடுத்து வரக்கூடியது அஷ்டம சனின்னு சொன்னாலும் அது சனி பயிற்சியில் உங்களுக்கு அந்த பலனை சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்த அதிபதி குரு. அந்த குரு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் அவரும் ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார் இந்த சிம்மராசிக்கு. எல்லா ராசிக்கும் இதுதான் கணக்கு, விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுது. யோகம் ஒன்று, அதில் செகண்ட் சுப்பீரியர் ராஜயோகம், அதில் தேர்டு சுப்பீரியர் விபரீத ராஜயோகம். இதை மட்டும் மனசில் பதிவு வச்சுங்க. இது பிறந்த ஜாதகத்தை அடிப்படையில் எல்லாரும் ஜாதகத்தை எடுத்து கூட தாராளமாக பார்க்கலாம். இந்த லக்னம்னு போட்டிருக்கிற இடத்துல அதனுடைய முதல்ல ஆறாம் இடத்தை பார்த்துக்கணும். இப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னம் ஆறாம் இடம் மகர ராசியாக வரும். அடுத்தது எட்டாம் இடம் மீன ராசி, அடுத்தது பன்னெண்டாம் இடம் கடகராசி. இந்த ராசி அதிபதிகள்லாம் முறையே ஆறு எட்டு பன்னெண்டில் வரும் பொழுது அந்த விரத ராஜயோகத்தை கொடுக்குறாங்க. ஆனால் உங்கள் ராசி அதிபதி சூரியன் மீனத்தில் இருக்கும்பொழுது அஷ்டமஸ்தானத்தினுடைய வேலையை மட்டும்தான் அவர் செய்வார். சில அதிசயமான வேலைகளை கொஞ்சம் கொடுப்பார். ஆச்சரியத்தக்க வேலைகளும் பலன்களும் நடக்கும். இதை வச்சுங்க. ஒரு நாற்பது வயசுல திருமணமாகி கணவன் மனைவி நல்ல அன்போடு இருக்கக்கூடிய இடத்துல வெளி நபர்கள் மூலமாக வேலை விஷயமாக வெளியூர் பிரயாணங்களால் உறவுகளால் சில பெரிய மனிதர்களால் சில மனக்கருத்து வேறுபாடு, செயல்களில் கொஞ்சம் வேறுபாடு, சில கஷ்டமான நாட்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் அந்த விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டுமே நீங்கள் செஞ்சுக்கங்க. எது உங்களுக்கு ஒத்து வராதுன்னு தெரியுமோ அதில் போய் ஈடுபாடு காமிக்காதீங்க. ஒரு நாற்பத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தாறு வயது வரை இந்த பதிமூணு வருட காலங்களில் வேலை இழந்து சரியான வேலை அமையாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை தேடணும் தேடணும் தேடிக்கொண்டே இருக்கணும். இல்லை கிடைக்கிற வேலையில் இருந்து அனுபவிக்கணும். எதிர்பாராத சில ஆச்சரியமான அதிசயமான விஷயங்கள்லாம் நடக்கும்னு நான் சொல்லிட்டேன். ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், அறுபது வயது வரை இருக்கக்கூடியவர்கள் எந்த சொத்தை விற்கிறதோ எந்த சொத்தை வாங்கிறதோ கண்டிப்பாக கூடாது. எல்லா கிரகங்களும் நேர்கோட்டில் தான் இருக்குது. லாபமாக அமையக்கூடிய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு லாபத்தை தவிர்க்கும். நஷ்டத்தை கொடுக்கறதோ இல்லையோ லாபம் வராது. வித்தா வாங்கினீங்கன்னா வாங்கும்பொழுது ஒரு விலை, விற்கும்போது வேறு விலை. இப்போ என்கிட்ட ஒரு சிம்மராசிக்காரர் கேட்டார், ஒரு பாஞ்சு லட்ச ரூபா போட்டு ஒரு பெரிய நல்ல கார் வாங்கினார். அவங்க பையன் எதுக்குப்பா, அவர் வேலையை இழந்துட்டார், எதுக்குப்பா அந்த காரு வித்துருப்பா அப்படின்னு சொன்னார். என்கிட்ட கேட்டார். நான் என்ன சொன்னேன், அது விற்றா என்ன போகும், ஒரு ஒம்பது லட்ச ரூபா போகும் அப்படின்னார். அந்த ஒம்பது லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு திரும்ப இப்போ பாஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய்க்கு திரும்ப வேறு கார் வாங்குறதோ, இல்லை அந்த ஒம்பது லட்சத்துக்கு உள்ள ஒரு கார் வாங்குறதோ எல்லாம் ஒன்று தான், பிரயோஜனமே இல்லை, அது விற்கவே வேண்டாமே, அதை அப்படியே வச்சுக்கலாமே. ரெண்டாவது, சிம்மராசிக்கு இப்போ அது லாபத்தை கொடுக்காது அப்படிங்கிறது சொல்கிறது, அதுக்காக இதை சொல்ல வந்தேன். அவர் கிட்டத்தட்ட அறுபது வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர் தான். அதனால் இந்த மன நிம்மதிங்கிறது முதல்ல வேணும். அது இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் ரொம்ப அமையாது, கொஞ்சம் இருக்கும் வாய்ப்பு இருக்குது. மாதத்தினுடைய முன்பகுதி நன்னா இருக்கும், பின்பகுதி நன்னா இருக்கும், இந்த நடுப்பகுதி கொஞ்சம் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். ஜாக்கிரதையாகிடுங்க. நன்றி, வணக்கம்.